Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் புதிய பார்வையாளர்கள் அனைவரும் கீழே சப்ஸ்கிரைபர்னு இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும் என்பதை தெரிவித்துக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் பெல் பட்டனை ஆளுங்கிற எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு யூடியூப்பில் உடனுக்குடன் வரும் என்பதை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது குறிப்பாக அரபிக்கடலுக்கு சென்று விட்டது இந்த சுழற்சி. இருந்த போதிலும் ஒரு வலுவான சுழற்சியாக நீடித்து கொண்டு இருந்து, குறிப்பாக இதில் என்ன ஒரு விஷயம்னா, அரபிக்கடலுக்கு சென்ற நூல் அங்கே இருக்கக்கூடிய வெப்பநிலை அந்த சுழற்சிக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக அமைந்து வருகிறது. அதன் காரணமாக கிழக்கு திசை காற்று திரும்புவதன் காரணமாக மழைப்பொழிவானது இருந்து வருகிறது. குறிப்பாக சொல்லணும்னா அங்கே வெப்பநிலை மற்றும் கடல் நீரோட்டம் சாதகமாக அமைந்து வருகிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவு இன்று இன்று நாளையும் இருக்கக்கூடும். நாளை கடலோர மாவட்டங்களுக்கு மட்டும் மழைப்பொழிவு இருக்கும். உள்ள பெரிய அளவு மழைப்பொழிவு எதிர்பார்க்க வேண்டாம். அப்படி எதிர்பார்த்தாலும் சாரல், மிதமான தூறல் இந்த அளவுக்கு தான் இருக்கும் உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும். இதிலும் குறிப்பாக தற்போது நிலைமையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அந்த சுழற்சி அரபிக்கடலுக்கு போயிடுச்சு. படிப்படியாக மழையின் தீவிரம் இன்று இரவு நாளை அதிகாலைக்குள் குறைந்துவிடும். குறிப்பாக பார்த்திங்கன்னா கடலோர பகுதிகளுக்கு மட்டும் மழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக இப்போ கடலூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடலூர் மாநகரம் மற்றும் ஸ்ரீமுஷ்ணம், காட்டுமன்னார் கோயில், சிதம்பரம், பரங்கிப்பேட்டை, குடிக்காடு போன்ற பகுதியில் மழைப்பொழிவானது கனத்த மழை இருக்கக்கூடும். உள்ளே வர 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 இப்போ விருத்தாச்சலம், அதுக்கப்புறம் அந்த திட்டக்குடி பகுதியில் ஒரு மிதமான மழையாக மாறியும் உள்ளே வர வர மழைப்பொழிவு குறைந்திருக்கும். கடலோரம் போக போக மழைப்பொழிவானது அதிகரிக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும். அதாவது வேளாங்கண்ணி முதல் கோடியக்கரை முனை வரைக்கும் கனமழை பரவலாகவே இருக்கக்கூடும். திருவாரூர் மாவட்டம் எடுத்திங்கன்னா நல்லினம், குடவாசல், மன்னார்குடி, முத்துப்பேட்டை மற்றும் இன்னும் பல பகுதிகளுக்கு விட்டு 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 ஒரு மிதமான மழையிலிருந்து கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை இன்றையும் மழை தொடங்கும், இன்றும் தொடரும், இரவிலும் தொடரும். நாளை அதிகாலை, நாளை மதியம் வரைக்கும் இந்த கடலோர பகுதிகளுக்கு மட்டும் மழை இருக்கக்கூடும். அதற்கடுத்தபடியாக தஞ்சாவூர் தஞ்சாவூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கும்பகோணம் மற்றும் ஆடுதுறை, முத்துப்பேட்டை, அதற்கப்புறம் அதிராமப்பட்டினம் மற்றும் பட்டுக்கோட்டை இந்த சுற்றுவட்டார பகுதியில் மழைப்பொழிவானது சற்று தீவிரம் குறைந்து காணப்பட்டாலும் ஒரு மிதமான முதல் சாரல் ஒரு சற்று கனமழையானது இந்த பகுதிகளுக்கு இருக்கக்கூடும். இதற்கு அடுத்தபடியாக உள்பகுதி வந்தால் அரியலூர். அரியலூரில் ஜெயங்கொண்டத்தில் அதிகமாக இருக்கும். ஜெயங்கொண்டம் காட்டிலும் ஆண்டிமடம், ஆண்டிமடத்தை காட்டிலும் மீச்சூர் பகுதியில் கனமழை இருக்கக்கூடும். உள்ளே வர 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 மழைப்பொழிவு குறைந்திருக்கும். செந்தூரையில் குறைந்திருக்கும். செந்தூரை காட்டிலும் அரியலூர் மாநகரத்தில் ஒரு மிதமான சாரல், மிதமான மழையாக இருக்கக்கூடும். இதற்கு அடுத்தபடியாக பெரம்பலூரில் குன்னத்தில் காட்டிலும் குறிப்பாக இந்த ஓலைப்பாடி, கை அதாவது கீழப்பெரம்பலூர் இந்த சுற்றுவட்டார பகுதியில் கனமழை இருக்கக்கூடும். அதாவது கடலூர் ஒட்டிய எல்லை பகுதியில் கனமழை இருக்கக்கூடும். உள்ளே வர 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 குறைந்திருக்கும். பெரம்பலூர் மாநகரத்தில் மழைப்பொழிவு குறைந்திருக்கும். அதாவது சுத்தமாக இருக்காதுன்னு இல்லை, ஒரு சாரல் மிதமான தூறல் இருக்கும். சூரியன் வெளிச்சமும் இருக்கும். அவ்வப்போது மேகமூட்டத்துடன் ஒரு இதமான சூழ்நிலை காணப்படும். இதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா திருச்சி திருச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா லால்குடியில் மழை இருக்கும். லால்குடியை காட்டிலும் திருச்சி மாநகரத்தில் ஒரு சாரல், ஒரு தூறல், ஒரு மிதமான மழைக்கு மட்டும் இருக்கும். திருச்சி அவுட்ரு, அதாவது விராலிமலை இந்த சுற்று வட்டார பகுதிகள் போகக்கூடிய இடங்கள்லாம் ஒரு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. சாரல்லேருந்து ஒரு மிதமான மழைக்கு இருக்கக்கூடும். தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த கடலோர பகுதியில் ஒரு சாரல், ஒரு மிதமான மழை, அவ்வப்போது கனமழை இருக்கக்கூடும். பெரிய அளவு அதாவது தொடர்ந்து கொட்டி தீர்க்கிறது ஒரு மிதமான மழைப்பொழிவாக இருக்கக்கூடும். கனத்த மழைக்கு வாய்ப்புள்ளது. கடலோர பகுதியில் உள்ள மதுரை, விருதுநகர் மற்றும் தேனி, தென்காசி போன்ற பகுதியெல்லாம் ஒரு ஆங்காங்கே ஆங்காங்கே இது ஒதுக்கும். கண்டிப்பாக ஒதுக்கி ஒதுக்கி தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவாக அமையக்கூடும். அதாவது விவசாயிகளுக்கு இடையூறு கொடுத்தாலும் அவ்வப்போது ஒரு இதமான மழையாக இருக்கக்கூடும். ஒரு குளிரோடன் சேர்ந்த மழையாக அமைந்து வரும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக வட மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் சென்னை, செங்கல்பட்டு போன்ற பகுதிகளுக்கு இன்னும் சரிவர மழை தொடங்கவில்லை. அவர்களுக்கு இந்த சுற்று சற்று ஏமாற்றத்தை அளிக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பார்ப்போம் நாளை மழைப்பொழிவு எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நீலகிரி, கோயமுத்தூர், திருப்பூர் போன்ற பகுதிகள், தாராபுரம் போன்ற பகுதிகளெலாம் மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கும். சாரல் முதல் மிதமான மழை, அவ்வப்போது சற்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.